மீனும் கிழத்தி மீனும் கொண்டாட்டம் ஆடிக்கிச்சான். கொரவு மீனும் சென்னா குன்னியும் கூட தாளம் போட்டுக்கிச்சான். பபா மீனும் வாழ மீனும் வாப்பாட்டு பாடிக்கிச்சான். எறா மீனும் சொரா மீனும் எல்லாம் வந்து மாட்டிக்கிச்சான் மாட்டிக்கிச்சான் மாட்டிக்கிச்சான்.
ஹா ஹாய் ஹாய் கங்கா குட்டி, நீ தூண்டி போட்டுக்கிடாட்டிட்டா என்ன, மீன் தானா வந்து மாட்டிக்குமே.
யோ, குப்பத்தை நாட்டாம ஆச்சேன்னு ஏதோ மறுவாதை கொடுத்துக்கினா இன்னும் என் கண்ணா பின்னான்னு பேசிக்கிற? எங்க அப்பா அம்மா செத்து புட்டாங்கன்னாக்கா ஊர்ல இருக்கிற நல்லவங்க பெரியவங்க எல்லாருமா செத்து புட்டாங்க. டா மறுவாதியா போடு, அலங்காட்டி மான கப்பல் ஏறி போடும். ஆமா, பெரிய மனுஷத்தான இருந்துக்குனாதான் யா பெரிய மனுஷன் ஆக முடியும்.
ஏ குட்டி, உனக்கு அவ்வளவு திமிராய் போச்சா? இருக்கட்டும் இருக்கட்டும், நான் உன்னை ஒரு கை பார்த்துக்கிறேன்.
யோ போயா, சோத்துக்கு வீங்கி சோம்பேறி, காத்துல பறக்கிற காத்தாடி, சேத்துல கிடக்கிற எருமை கடை, அதை பார்த்து உருள்ற பன்னிக்குட்டி, பாத்து நட நாத்த உடல் பேத்தாதர பாத்துக்கு வராம இல்ல.
ஏ கௌரி, எங்கடி போற?
ஊர்ல எல்லாரும் கங்கா பூஜைக்கு போறா சித்தி, நானும்.
ஆஹா, நீ பூஜை பண்ணிட்டா கங்கை பிரத்யட்சமாகி ஆகாசத்துல இருந்து அப்படியே இறங்கி வந்துடுவா. நீ பெரிய தேவதை பாரு, போடி உள்ள. பத்து பாத்திரம் எல்லாம் தேய்க்காத கிடக்கிறது, துணியெல்லாம் துவைக்காத கிடக்கிறது, பூஜை பண்ண போறா பூஜை. சித்த நாளைக்குள்ள பத்தெல்லாம் தேய்ச்சி துணியெல்லாம் துவைச்சு வைக்கல, அப்புறம் தெரியும். சரி.
குமுதா, குமுதா,
தூங்கிட்டு இருக்கும்போது தொந்தரவு பண்ணக்கூடாது.
குமுதா,
என்னது?
வா வா வா.
என்னது இது? கௌரி, நீ இன்னும் கங்கா பூஜைக்கு போகலையா?
இல்ல சித்தி இந்த பாத்திரம் எல்லாம் தேய்ச்சிட்டு துணியையும் துவைச்சிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டா.
இவ்வளவுதானே? இப்ப பாரு, நீ சத்தம் இல்லாம பின்பக்கமா பூஜைக்கு போயிடு. இந்த வேலையெல்லாம் நான் நொடியில செஞ்சு முடிச்சுடுறேன்.
வேண்டாமா, சித்தி பார்த்தா விபரீதம் ஆயிடும்.
ஏன் இப்படி பயந்து நடுங்குற? இங்க வா, இப்படி உட்கார். இப்ப என்ன, சித்திக்கு வேணுங்கிறது இந்த வேலையெல்லாம் முடியணும், அவ்வளவுதானே? நீ போ, நான் ஒரு நொடியில முடிச்சு விடுறேன்.
வேலைய முடிக்கிறேன்னு சொல்லிட்டு படுத்துக்கிறியடி, வேலை எப்படி முடியும்?
துணை துணைன்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கப்படாது. என்ன பிரமாத வேலை? பாத்திரம் துணி எல்லாம் அப்படியே தண்ணியில ஒரு முக்கு முக்கி தூக்கிண்டு போய் உள்ள போட்டா தீந்துது.
அடிப்பாவி, பாத்திரத்தை தேய்க்காம தண்ணியில முக்கி எடுத்துட்டு போனா பத்து எப்படிடி போகும்?
பத்து என்னத்துக்காக போனோம்? பத்து போனா தப்பு தெரியுமா?
அதுலடி
திரௌபதி இருக்காளோ இல்லையோ, அவ அட்சய பாத்திரத்தை தேய்ச்சு கவுத்ததுக்கு அப்புறம் தூர்வாச முனிவர் சாப்பாட்டுக்கு வந்துடுறார். ஐயோ, இனிமே நாளைக்கு தானே சாப்பாடு கொடுக்கும் இந்த பாத்திரம், முனிவர் சபிச்சுடுவாரேன்னு பயந்து கிருஷ்ண பரமாத்மாவை நினைக்கிறா திரௌபதி. பகவானும் உடனே வந்துடுறார். வந்து என்ன பண்ணினார் தெரியுமோ?
முதல்ல எனக்கு ஏதாவது கொடு, பசிக்கிறதுன்னு கேட்டார்.
ம்,
அட்சய பாத்திரத்தை தான் தேய்ச்சு கவுத்தாச்சு, ஒண்ணு இல்லையே திரௌபதி கலங்கினான்.
அப்ப பகவான் என்ன சொன்னார்?
நன்னா பாரு, அந்த பாத்திரத்துல ஏதாவது இருக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே அதுல ஒரு கீரை பறக்க ஒட்டிட்டு இருந்தது.
ஒட்டின்னு இருந்ததோ இல்லையோ? இதுல இருந்து என்ன தெரிகிறது? அந்த காலத்திலேயே பொம்மநாட்டிகள் பாத்திரங்களை சரியா தேய்க்கிறதே இல்ல, தேய்க்கவும் கூடாது, இதுதான் சம்பிரதாயம், இது திரௌபதி தேவியே காட்டின வழி அப்படின்னு தெரிகிறதோ இல்லையோ? ஏன் கௌரி, அன்னைக்கு திரௌபதி அந்த அட்சய பாத்திரத்தை சுத்தமா அலம்பி இருந்தாள்னா பாண்டவாள் கதி என்ன ஆயிருக்கும்?
போடு, எப்ப பார்த்தாலும் குதர்க்கம் பண்ணிண்டே.
குதர்க்கம் என்ன இதுல? இவ்வளோ பாத்திரத்தையும் நீ ஒத்தியா எப்படி தேய்க்கிறது? நாமெல்லாம் மனுஷியாளா இல்ல ராட்சச ஜென்மங்களா? ஏன் அந்த சித்தி தான் இதெல்லாம் தேய்ச்சு பாக்கட்டுமே, நம்ம போல மூணு மடங்கு திங்கிறாளா இல்லையோ? அடிச்சா அஞ்சாள் பண்ற மாதிரி
பேசாம இருடி.
குதிராட்டம் இருக்கா கௌரி?
பெரியவாள் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, பாவம்.
ம்ஹும். சின்ன வாழை இப்படி எல்லாம் வதச்சா அது புண்ணியம் இல்ல? அவளுக்கு எதுக்கு புண்ணியம்? எவ்வளவோ புண்ணியம் பண்ணித்தானே நீ ஒத்தி கிடைச்சிருக்க, சம்பளம் இல்லாத வேலைக்காரி. அம்மம்மா அவ ஒன்ன படுத்தி வைக்கிற பாட்டுக்கு இப்ப இருக்கிற நரகமெல்லாம் போராது, அவளுக்காகவே புதுசாத்தான் ஒரு நரகத்தை உண்டு பண்ணணும்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதடி.
கௌரி, கௌரி, கௌரி எங்க அகிலாண்டம்?
அவ தோட்டத்துல பாத்திரம் தேய்ச்சுட்டு இருக்கா.
ஊர் பெண்கள் எல்லாம் கங்கா பூஜைக்கு போறாளே, அவ போக வேண்டாமா?
சொன்னா கேட்டா தானே, பாத்திரம் எல்லாம் தேய்ச்சிட்டு தான் போவேன்ட்டா. அப்புறம் அந்த மகாராணிக்கு யார் சொல்ல முடியும்?
நான் சொல்றேன். கௌரி, அம்மா கௌரி, ஊரெல்லாம் பஞ்சம் மழை இல்லைன்னு கங்கா பூஜை பண்ற போது நீ மாத்திரம் போகாம இருந்தா நல்லா இருக்குமாம்மா?
என்னப்பா? இல்லப்பா, சித்தி தான்.
எல்லாத்துக்கும் சித்தி உத்தரவு கேட்டுன்னு தானே நீ போறது. கேட்காத எங்கேயாவது போயிருக்கியா? ஆடத் தெரியாதவளுக்கு கூடம் கோணலாம். ஊர் பொதுக்காரியமாச்சே, நாம போகணுமே பொறுப்பை காணோம். எல்லாத்துக்கும் சித்தி மண்டை போட்டு உருட்டு போடி தட்டை எடுத்து.
வருத்தப்படாத கௌரி, என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியும். உங்க அம்மா உயிரோடு இருந்திருந்தா நீ எவ்வளவோ செல்வமா வளர்ந்திருக்க வேண்டியவ. உன்னை வளர்க்கணும்னு தான் இவளை ரெண்டாம் தாரமா கட்டின்டேன். அது இப்படி வந்து முடிஞ்சது. எல்லாம் பகவான் செயல். நீ போயிட்டு வாம்மா.
சரிப்பா.
மீனு.
சிவ சிவ சிவா, பூஜை பண்ணி சாமிக்கு படைக்கிற இடத்துல மீனை ஒலத்திட்டேடி.
ஐயய்ய, இது நீங்க பூசை பண்ணிக்கிற இடமா? எனக்கு தெரியாம போச்சுமா. இப்ப என்ன வந்துச்சு? அந்த மீனையும் சேர்த்துக்கிற உங்க சாமிக்கு படிச்சுக்கங்க.
ஐயோ கர்மம் கர்மம், யாராவது மீனை சாமிக்கு படைப்பாங்களாடி?
ஏன்
படைக்க மாட்டாங்களா?
எங்க வீட்டுல நான் எப்பயும் சாமிக்கு மீன் தான் படைச்சுக்கிறேன். எது கிடைக்குதோ அதை பறிச்சுக்கணும் துண்ண வேண்டியதானே.
ஐயோ மக்கு, உனக்கு ஒண்ணுமே தெரியல, அதனாலதான் அப்படி எல்லாம் செய்யறேன். கங்கா பூஜைக்கு பாலு பழம் பட்சணம் எல்லாம் நிவேதனம் பண்ணி புது மரத்துல வச்சு கங்கா தேவி உனக்கு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லி ஆத்துல விட்டுடணும்.
நெல்ல நெல்ல பலவாரம் எல்லாத்தையும் படைச்சுக்கின்னு தண்ணில விட போறீங்களா? விடுங்க விடுங்க, இப்பவே சுத்தம் பண்ணித்தாரு, இருங்க. ஏப்பாடா, அந்த கங்கைக்கு படுத்துக்கினாங்க, இந்த கங்கைக்கு திருப்தியா போச்சு. பாவம், அந்த புள்ளைங்க வேண்டிக்கிறது நடக்கட்டும், நெல்லா மழை பெய்யட்டும்.
மழை பெஞ்சிருச்சு, மழை பெஞ்சிருச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, கர்மம் கர்மம். தாலி கட்டி இருந்தா மூணு புள்ள பெற வயசாச்சு, இப்படி குதிரை குட்டி மாதிரி குதிச்சுண்டு ஓடி வரியடி. வெக்கம் நாணம் அடக்கம் உடக்கம் ஏதாவது துளி இருக்கா உனக்கு? நாலு பேர் பார்த்தா தம் பொண்ணா இருந்தா அப்படி வளர்த்திருப்பாளா, மூத்த பொண்ணு தானே, அதான் இப்படி தண்ணி தெளிச்சு விட்டுட்டாலும் என் மண்டை போட்டுதான் உருட்டுவா.
இல்ல சித்தி,
என்னடி நல்ல சித்தி? இரு இரு, உனக்கு மூக்கணாங்கயிறு போடுறதுக்கு எங்க அண்ணா பிள்ளை வர சொல்லிருக்கேன். நாளை வர்றேன், மூணை முடிச்சு போட்டு உன்னை தொலைச்சிடுறேன் இந்த வீட்டை விட்டு.
யாரு யாரு யாரு?
உங்க அண்ணன் பிள்ளைக்கா?
ஆமா.
கௌரியா?
ஏன் கசக்கிறதா உங்களுக்கு? அவனுக்கு என்ன குறைச்சல்? இந்த பாருங்க, நீங்க ஒண்ணு குளறி வச்சிடாம வாய மூடிட்டு இருக்கணும் தெரியுமோ? இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சா அனுமாருக்கு வடமாற சாத்துறேன்னு நான் வேண்டிட்டு இருக்கேன்.
வடமாலைய அனுமாருக்கு எதுக்கடி சாத்த போற? உங்க அண்ணன் பிள்ளைக்கே சாத்து விடுறே, பொருத்தமா இருக்கும்.
என்ன
ஐயோ ஐயோ, காது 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 வலிக்குது, விடுங்கப்பா. காது போனா கடுக்கம் போட முடியாது. கடுக்கம் போடுறேன்னா யார் பொண்ணு கொடுப்பா? தந்தையே, காதருந்தால் தரணியில் பெண் கொடுக்க முந்தியே வருவார் யாரோ, முகத்தினற் கழகும் உண்டோ.
அடாடாடாடாடாடா, போதுமே உன் கவிதை, என் மூளையே குழம்பி போறது.
ஏன்பா அது வேற இருக்கா உங்களுக்கு?
சும்மா அதிக பிரசங்கி. இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன அப்புறம்
யாரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னது? நிச்சயமா கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா அப்பா, நீங்க சொல்றபடி எல்லாம் நடக்க கூடாதுப்பா.
என்ன, நான் சொல்றபடி நடக்க கூடாதா? பின்ன எப்படி நான் நடக்கணும்?
பொண்ணு மாப்பிளையும் தனியா சந்திச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவ ரெண்டு பேர் காதல் கொண்டு பழகணும். அதுக்கப்புறமா தான்ப்பா கல்யாணம். இத பெரிய பெரிய காவியத்துல எல்லாம் சொல்லிருக்காப்பா. உங்களுக்கு எங்க இருந்து காவியம் தெரிய போறத? தேவச மந்திரம் தான் தெரியறது.
என்னடா சொன்ன? என்னையே கேலி பண்றியா? உனக்கு அந்த தவச மந்திரம் தாண்டா சோறு போடுறது.
தேவச மந்திரம் தான் சோறு போடுறதுன்னு எனக்கு என்ன தெரியறது? ஆமாப்பா, தேவச மந்திரம் தான் சோறு போடுறது. அழகா இருக்குப்பா மந்திரம். ஆமாப்பா.
என்னடா
மந்திரம் ரொம்ப அழகா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னடா திரு திருன்னு முழிச்சுட்டு சுத்துற?
ஒண்ணு இல்லப்பா, அதுல வந்து இதுப்பா, பா, நீங்க எப்படி கல்யாணம் செஞ்சு வைக்கிறீங்களோ அதுக்கு நான் சம்மதிக்கிறேன்ப்பா.
ஆ, அப்படி வா வழிக்கு. ம், புறப்படு.
நீங்க முதல்ல அத்தை கிட்ட போய் பொண்ணு பேசுங்க, நான் பின்னால இதெல்லாம் மாத்திண்டு அழகா வரேன்ப்பா.
ஓ, மாப்பிள்ளை அலங்காரமா?
ஆமாப்பா.
சரி சரி, சீக்கிரம் வந்து சேரு.
கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சுடலாம். ஆனா முதல்ல கௌரியை கேட்டு அவ சம்மதத்தை தெரிஞ்சுக்க வேண்டாமா?
அதுக்கு என்ன, சம்மதம் கேட்டா போச்சு.
அவளை எதுக்கு கேட்கணும்? என்ன கேட்டுட்டா உங்களுக்கு என்ன கொடுத்தா? சம்மதம் வேணுமா? சம்மதம்.
சம்மதம் கேட்டாச்சு, வாங்கியாச்சு, கல்யாணம் ஒண்ணுதான் பாக்கி.
நிஜமாவா?
ஆமாத்த.
பாத்தீங்களா, என்னமோ கௌரி ஒப்ப மாட்டானே. எங்க சுப்புடி அழகுக்கு எந்த பொண்ணா மயங்க மாட்டான். ஏ ராஜா.
என்னால இதை நம்பவே முடியலையே. கௌரி அதுக்கு சம்மதம் கொடுத்தா?
ஆமா மாமா, கௌரியே தான். அதுவும் காவிய முறைப்படி கண்டு உதவி காதல் பேசி காந்தர்வ மணம்.
ஆந்திர மனமா?
பதறாதீர்கள் பதறாதீர்கள், அதற்கு அவள் ஒப்பவில்லை. கடிமணம் புரியவே சம்மதம் பெற்றிருக்கிறேன்.
கௌரி, கௌரி,
என்னப்பா?
என்னம்மா இது? சுப்புனிய கல்யாணம் பண்ணிக்கோ நீ சம்மதம் கொடுத்த?
இல்லையப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பேதமை இது! இவளையா நான் சம்மதம் கேட்டேன்? என் காவிய கண்மணி கௌரியை அல்லவா சம்மதம் கேட்டேன். கண்ணி, ஆ மாமா, அவளே வருகிறாள் பாருங்கள்.
கௌரி.
அட மக்கு, இவ கௌரி இல்லடா, எங்க நாத்தனார் பொண்ணு குமுதா. இந்த வீட்டுல அனாதையா வளர்ந்துட்டு வர்றவ.
அதனால் என்னத்த, குமுதா அழகான காவிய பெயர். தந்தையே, நான் குமுதாவையே திருமணம் செய்து கொள்ளுகிறேன்.
என்னடா உளறிட்டு இருக்க? குமுதாவை கட்டிக்க வாடா உன்னை நான் இவ்வளவு தூரம் இழுத்துட்டு வந்தேன்.
கிழக்கே உதிக்கின்ற சூரியன் மேற்கே உதித்தாலும், அத்தி பூத்தாலும், ஆலம் இனித்தாலும், கடல் கரையேறினாலும், கரை கடலாடினாலும், ஏழு உலகங்களும் எனக்கு முன்னால் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும், தந்தையே, நிச்சயமாக நான் குமுதாவைத்தான் மணப்பேன், மணப்பேன். இது என் தாய் மேலாணை, தமிழ் மேலாணை, தந்தை தலை மேலாணை.
என்னடா அடுக்கு மொழியிலேயே அளக்கிற? உனக்கு பார்த்து இருக்கிறது குமுதா இல்ல, கௌரிய.
அதுதான் நடக்காது.
என்னடா சொன்ன?
அண்ணா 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 அண்ணா.
ஐயோ, அந்த பெண்ணை கையை பிடிச்சு இழுத்துட்டு ஓடுறானே.
போனா போறான்னா எல்லாம் நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம். இப்ப அவன் நோக்கத்துக்கு விட்டு புடியே.